Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் தான் GUDIYATTAMKUMAR. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா election தாங்க. என்னங்க election முடிஞ்சு ஒரு மாசம் ஆகுது, இப்ப election பத்தி பேசுறேன்னு கேக்குறீங்களா? இது அந்த election இல்லைங்க. உறியடி உறியடி இரண்டு ஃபைட் கிளப் படத்துல நடிச்ச இளம் கதாநாயகன் திரு vijaykumar சார் நடிப்பில் சேத்துமான் புகழ் தமிழ் சார் இயக்கத்துல இப்ப தமிழகம் எங்கும் வெற்றி நடை போட்டுக் கொண்டிருக்கும் election திரைப்படத்தை பத்தி தான் இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறேன். இந்த திரைப்படம் தற்போது எல்லா திரையரங்குகளிலும் வெற்றிகரமா ஓடிட்டு இருக்கு. பொதுமக்கள் மத்தியில நல்ல வரவேற்பு கிடைச்சிட்டு இருக்கு. அந்த படத்தை பார்த்துட்டு வரும் பொதுமக்கள் அந்த படத்தை பத்தி என்ன கருத்து சொல்றாங்கன்னு சொல்லிட்டு அவங்களே நேரடியாக கேட்டுடலாமா? வாங்க நேரடியாக கேட்டுடுவோம்.
சாந்தா, சாந்தா, எங்கடி என் துண்டு?
ஒரு நாள் துண்டு போடாம போனா தான் என்ன, உன் உயிரா போயிட போகுது.
தாலி இல்லாம வெளியே போவியா நீ? கட்சிக்காரனுக்கு அடையாளமே கரை வேஷ்டியும் துண்டும் தான்.
எந்த கட்சி ஆட்சியில் இருந்தாலும் சரி, எங்க வகையரா தான் தலைவரா இருப்பாங்க, இருக்கணும்.
உன்னை எதிர்த்து அவனும் நிக்க மாட்டான்ற அதுப்புல பேசாத. இதுக்கோசரமா எங்க ஊர்ல இருந்து ஒருத்தர் நிக்க வச்சு உன் குடும்ப கௌரவத்தை காலி பண்றோம், ஜாக்கிரதா.
அரசியல்லாம் பெரிய விஷயமாம்மா, இதெல்லாம் எனக்கு செட் ஆகுமா?
ராசு, உன்னை ஜெயிக்க வைக்க வேண்டியது என் பொறுப்பு.
ஒழுங்கா அம்மா சொல்றத கேளு. நம்ம குடும்பத்துக்கு அரசியல் ஒத்தே வராதுடா.
வாழ்க்கையில எல்லாருக்கும் செகண்ட் சான்ஸ் கிடைக்காது ராசு. இதை நம்ம மிஸ் பண்ணக்கூடாது.
கோயில் என்னன்னா எப்பயும் தலையாட்டின்னு தான் இருக்குமா? அதுக்கு மதம் பிடிச்சதுன்னு வையே, ஒரு நாள் பாகனே தூக்கி போட்டு மெச்சு போடும்.
தலைவர் பதவின்றது வேற, அதுக்கு ஓணுங்கிற தகுதியும் தராதரமோ எங்களாண்டக்குது. உங்க அப்பா தொண்டை.
பார்ப்போம், இந்த வாட்டி தலைவர் பதவிக்கு மக்கள் தலைவர் மகனுக்கு சப்போர்ட் பண்றாங்களா, தொண்டை மகனுக்கு சப்போர்ட் பண்றாங்களான்னு. நிக்கிறேன், உங்களை எதிர்த்து நிக்கிறேன்.
மன்னவன் வந்தானே மல்லிகை பூ போலே, நெஞ்சிலே ஆனந்தம் கூடும் நன்னாளிதே.
கண்ணிலே ஓர் வெக்கம் சிந்தியே நீ செல்ல, சொர்க்கமே கை சேரவானே கொண்டாடுதே.
நூறு நூறு கதை நீயும் பேச மழை மேக தோரணம்
ஓர ஓர விழி கோலம் போட கடலோசை கைகளை.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே நின்றுட்டு இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா வேலூர் மாவட்டம் குடியாத்தம் சக்தி சினிமாஸில் தான் வந்திருக்கோம். ஸோ இன்றைக்கி மார்னிங் ஷோ முடிச்சுட்டு ரசிகர்கள்லாம் வெளியே வந்துட்டு இருக்காங்க. நம்ம election படம் பற்றி அவங்க என்ன கருத்து சொல்கிறாங்கன்னு அவங்கக்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். போலாமா? வாங்க சார். சார் சார் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் சார். சார் வணக்கம் சார். எந்த படம் சார் பார்த்துட்டு வரீங்க?
ஆ சார் வணக்கம். election படம் movie பார்த்துட்டு வரோம்.
electionmovie பார்த்துருக்கீங்க, எப்படி இருக்குது சார் உங்கள் கருத்து?
நல்லா இருக்கு சார் படம். நல்லா நல்லா பண்ணியிருக்காங்க. சூப்பராக பண்ணியிருக்காரு
படம் வந்து எந்த சப்ஜெக்ட் சார் இது?
சார். இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து election, உள்ளாட்சி தேர்தல் election பற்றி நல்லா அருமையாக பண்ணியிருக்காங்க.
ஓகே
புதுமுகன்றதை விட நல்லா இது முன்னாடி ரெண்டு மூணு படம் பண்ணியிருக்காரு சார். நல்லா நடிச்சிருக்காரு. அந்த படத்தை விட இந்த படம் நல்லா பிர பிரமாதமாக வந்திருக்கு அவருக்கு.
ஓகே சார், இந்த படத்தில் சண்டை காட்சியெல்லாம் எப்படி சார் இருக்கு?
அது நல்லா நல்லா வந்திருக்கு. நல்லா பண்ணியிருக்காங்க சண்டை காட்சி படத்தில்.
ஓ, ஆக்ஷன் படம்னு சொல்கிறீங்க அப்போ நீங்கள்.
ஆமாம், இது ஆக்ஷன் படம் தான் அது.
சார், இந்த ஆக்ஷன் படத்தில் வந்து பாடல்கள் நல்லா இருக்காது. இந்த படத்தில் பாடல் எப்படி சார் இருக்கு?
ஆ பரவாயில்ல சார், நல்லா இருக்குது, சுமாராக இருக்குது சார் பாட்டு. என்ன காமெடி இல்லை, ரெண்டு மூணு சீன் காமெடி பண்ணியிருந்தாலும் நல்லா காமெடி வச்சிருந்தா நல்லா அருமையாக இருந்திருக்கு படம்.
அப்படியா?
நல்லா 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 இருக்குது, அருமையாக இருக்குது படம்.
ஸோ படம் நல்லா இருக்குன்னு சொல்ல வரீங்க.
நல்லா சூப்பராக வந்திருக்கு படம்.
Okay sir, okay, thank you sir, thank you very much sir. Sir வணக்கம் சார். வணக்கம் சார். சார் உங்கள் பேர் சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும்.
டாக்டர் தில்லைவாணன்.
ஓ, டாக்டர் தலைவா, ரொம்ப நன்றி சார். நீங்கள்லாம் movie பார்க்குறது எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது.
நிச்சயமா election ரொம்ப நல்லா இருந்தது.
என்ன படம் பார்த்துட்டு வரீங்க சார்? எப்படி சார் இருக்கு உங்கள் கருத்து?
ரொம்ப ஒரு சமூக அக்கறை உள்ள ஒரு சமூக சிந்தனை உள்ள படம் வந்து சொல்லலாம். ஆஹ் tamil வந்து எனக்கு ஒரு நெருக்கமான நண்பர், இந்த படத்தினுடைய டைரக்டரு அழகிய பெரியவன் எழுத்தாளருக்கு எனக்கு ரொம்ப நெருக்கமான நண்பர்.
இயக்குனர் tamil சார் வந்து. ஓ ஓ ஓ அப்படிங்களா? ஓ
அவருடைய வசனங்கள் ரொம்ப ரொம்ப ஒரு தரமான சிறப்பான வசனங்களா இருந்தது.
ஆமாம் சார்.
அதே மாதிரி இயக்குனரும் வந்து ரொம்ப இந்த படத்தை துவக்கும் போது சில என்கிட்ட சில டிஸ்கஷன்லாம் பண்ணாரு.
அப்படிங்களா?
ஆமா, அந்த சீன்ஸ் எல்லாமே ரொம்ப சிறப்பா வந்திருக்கு.
ஓ ரொம்ப நன்றி சார்.
பிளஸ் வந்து அழகா அவர் சொல்ல வந்த கருத்தை செகண்ட் ஹாஃப்ல ரொம்ப என்கேஜிங்கா சொல்லியிருக்காரு.
ஓகே சார்,
உண்மையிலே இது வேலூர் மாவட்டத்துல முழுக்க முழுக்க எடுத்த படம் அப்படிங்கிறதுனால நம்ம ஊர் மக்களுக்கு ஒரு பெரிய ஒரு கிஃப்ட் தான்.
கண்டிப்பாக சார்.
நம்ம ஊர் மக்கள் கொண்டாட வேண்டிய ஒரு படம் இது.
ஓகே சார்,
நிச்சயமா அந்த தகவலை கொண்டு போய் எல்லாருக்கும் நம்ம தெரிவிக்கணும்.
okay sir.
வேலூர்ல இருந்து வரக்கூடிய ஒரு சமூக புரட்சியான ஒரு படம் தமிழ்நாடு முழுக்க அது ரீச் ஆகணுங்கிறது என்னுடைய விருப்பம்.
நான் என்னென்ன கேள்வி கேட்கணும்னு சொல்லிட்டு எழுதி வச்சிருந்தேன் சார், அத்தனையுமே நான் மறந்துட்டேன். ஏன்னா நீங்களே அதை கரெக்டாக சொல்லிட்டீங்க.
ஓகே, நிச்சயமா.
ஸோ இந்த வீடியோ பார்க்குற மக்களுக்கு நீங்கள் ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா இந்த படத்தை பற்றி?
இல்ல, அதாவது வந்து சினிமா அப்படிங்கிறது ஒரு பொழுதுபோக்குக்காக மட்டும் இல்லாம ஒரு சமூக சிந்தனை அக்கறை இருக்கக்கூடிய ஒரு விஷயமா நம்ம யோசிக்கணும் அப்படிங்கறத இந்த படத்தின் மூலமா இயக்குனரும் எழுத்தாளரும் நம்ம கிட்ட சொல்ல வந்திருக்காங்க. மக்கள் வந்து அவசியம் திரையரங்குக்கு வந்து இந்த படத்தை பார்த்து தெரிஞ்சுக்கணும் அதை.
சார் ரொம்ப நன்றி, உங்களுடைய வேல்யூபிள் கமெண்ட் கொடுத்துருக்கீங்க. Thank you so much sir.
Thank you, thank you.
Thank you, thank you sir, thank you sir. Sir ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் சார். வணக்கம் சார்.
சார் சொல்லுங்கள் சார். வணக்கம் சார், சொல்லுங்கள்.
எந்த படத்துக்கு சார் பார்த்துட்டு வரீங்க?
electionmovie movie பார்த்தோம் சார்.
Election movie.
ஆமாம், நல்லா இருக்கு சார்.
சார் படம் எப்படி இருக்கு
ஆஃப் டைம் முன்னாடி ஒரு ஸ்லோவாக போகுது, அதுக்கப்புறம் நல்லா விறுவிறுப்பாக போகுது. நல்லா ஃபைட்டு, ஸ்டோரி எல்லாம் நல்லா இருக்கு சார். ஃபேமிலியோட பார்க்கலாம் சார் படம் நல்லா இருக்கு சார்.
சார்? இந்த படம் வந்து எந்த சப்ஜெக்டை மையமாக வச்சு எடுத்திருக்காங்க சார்?
election பற்றி எடுத்திருக்காங்க சார்.
election.
ஆ நல்லா இருக்கு சார்.
ஓ ஓ சார் பாடல்லாம் எப்படி சார் இருக்கு?
எல்லாம் ஆமாம், எல்லாம் நல்லா இருக்கு சார். படம் எல்லாம் நல்லா இருக்கு.
ஓகே சார், உங்களுக்கு படம் பிடிச்சிருக்குங்களா சார்?
எனக்கு பிடிச்சிருக்கு சார்.
ஃபேமிலியோட பார்க்கக்கூடிய படமா?
ஃபேமிலியோட வந்து பார்க்கலான்னு பார்க்குறேன் சார் நான்.
அப்போ உங்களுக்கு படம் ஓகே தானே sir?
Okay sir, okay sir, okay, thank you.
Thank you sir, thank you. அண்ணா நில்லுங்கண்ணா ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். அண்ணா எந்த movie நான் பார்த்துட்டு வரீங்க?
election இது ஆ election movie நல்லா இருக்கு.
electionmovie movie பார்த்துட்டு வந்துருக்கீங்க. படம் எப்படிண்ணா இருக்கு? பிடிச்சிருக்கா உங்களுக்கு?
ஆ நல்லா இருக்கு.
ஃபேமிலியோட பார்க்குற மாதிரி இருக்கா? எப்படி இருக்கு? சண்டைலாம் எப்படிண்ணா இருக்கு?
சண்டை நல்லா ஃபைட் நல்லா
உங்களுக்கு பிடிச்சிருக்கு? படம் பார்க்கலாம். ஓகேண்ணா, தேங்க்யூண்ணா, thank you. அக்கா அக்கா ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். இந்த மாதிரி ஃபேமிலியாக மூவிக்கு வந்து பார்த்து நான் ரொம்ப நாள் ஆகுது. எந்த படங்க பார்த்துட்டு வரீங்க?
election படம் பார்த்தேன்.
election படம் பார்த்துட்டு வரீங்க.
ஆமாங்க.
படம் எப்படிக்கா இருக்கு?
ஆ நல்லா இருக்குங்க.
உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
சூப் ஆ பிடிச்சிருக்கு.
ஃபேமிலியோட பார்த்துருக்கீங்க, படம் நல்லா இருக்கா?
பார்த்துருக்கேங்க. ஆ சூப்பராக இருக்குங்க.
ஃபைட் சீன்லாம் நிறைய இருக்குதா கேள்விப்பட்டேன், நல்லா இருக்கு.
நிறைய இருக்கு. ஆ ஆமாம், நிறைய இருக்கு. நல்லா இருக்கு.
பாட்டெலாம் எப்படிக்கா இருக்கு?
நல்லா இருக்குங்க.
உங்களுக்கு பிடிச்சிருக்கு? பாப்பா உங்களுக்கெல்லாம் உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருக்கு.
பிடிச்சிருக்கு, பிடிச்சிருக்கு. ஆ ஆ.
ஓகேம்மா, ஓகே, ரொம்ப நன்றிங்க. ரொம்ப நாளைக்கு அப்புறம் இப்படி ஒரு ஃபேமிலியாக பார்க்குறேன். Thank you so மச்ங்க, thank you. அண்ணா அண்ணா வணக்கண்ணா வணக்கண்ணா. ஒரு நிமிஷம்ண்ணா. நான் எந்த படம் நான் பார்த்துட்டு வரீங்க?
election படம் பார்த்தேன்.
election படம் எப்படிண்ணா இருக்கு?
ஆமாம், நல்லா இருக்குது படம்.
எதை சம்மந்தமாக இந்த படம் எடுத்திருக்காங்கண்ணா?
அரசியல் சம்மந்தமாக எடுத்துக்கிறாங்க.
ஓ, பார்க்கலாமாண்ணா?
படம் பரவாயில்ல, நல்லா இருக்குது. பார்க்கறதுக்கு பார்க்கலாம்.
ஃபைட் நிறைய இருக்குதா சொன்னாங்க.
ஃபைட்டு நல்லா இருக்குது. ஃபைட்டெல்லாம் கூட நல்லா இருக்குது.
ஓகேண்ணா, உங்களுக்கு பிடிச்சிருக்காண்ணா?
படம் நல்லா இருக்குது, பார்க்கலாம். நல்லா பிடிச்சிருக்கு.
ஓகேண்ணா, தேங்க்யூண்ணா. அண்ணா வணக்கண்ணா. அண்ணா உங்கள் பேருண்ணா?
கார்த்திக்.
எந்த படம் நான் பார்த்துட்டு வரீங்க?
election படம்
election படம் எப்படிண்ணா இருக்கு படம்?
நல்லா இருக்கு படம்.
படம் வந்து எந்த சம்மந்தமாக எடுத்திருக்காங்கண்ணா?
election தான்.
election சம்மந்தப்பட்டு எடுத்திருக்காங்க. ஃபைட் சீன்லாம் எப்படிண்ணா இருக்கு?
ஃபைட் நல்லா இருக்குது.
ஹீரோ நல்லா நடிச்சிருக்காருங்களா? பாட்டெல்லாம் எப்படிண்ணா இருக்கு?
பாட்டு நல்லா இருக்கு. நீ நல்லா இருக்கு.
அப்படியா? அது வர சொல்லிட்டீங்களா? ரொம்ப நன்றி. படம் ஃபேமிலியோட பார்க்குற படமா இருக்கா? நல்லா இருக்கா? தேங்க்யூண்ணா, thank. வணக்கம் வணக்கம் மேடம். எந்த படத்துக்கு போயிட்டு வந்தீங்க? election படம் எப்படி மேடம் இருக்கு? பார்க்கலாமா? ஃபைட் சீன் நிறைய இருக்கு அப்படின்னு சொன்னாங்க, நிறைய இருக்கா? நல்லா இருக்கு. பாடல்லாம் எப்படி இருக்கு மேடம்? பார்க்கலாமா? ஃபேமிலியா பார்க்கலாமா? ரொம்ப நன்றி மேடம். நில்லுங்க நில்லுங்க நில்லுங்க.
ஆ சேகர்.
உங்க பேர் சொல்லுங்க. உங்க பேருமா? எந்த படம் பார்த்துட்டு வரீங்க?
election.
election படம் எப்படி இருக்கு?
ஆ நல்லா அருமையா இருக்கு.
எதை வச்சு இந்த படத்தை வந்து மையமா வச்சு எடுத்திருக்காங்க?
அரசியல் கதை தான்.
புரியுதுங்களா உங்களுக்கு?
ஆ புரியுதா?
படம் பிடிச்சிருக்கா? ஃபைட் சீன் நிறைய இருக்குதா சொன்னாங்க, எப்படி இருக்கு?
ஆ நிறைய இருக்கு.
கிளைமேக்ஸ் எல்லாம் எப்படி இருக்கு?
ஃபைட் எல்லாம் கிளைமேக்ஸ் நல்லா இருக்கு.
சரி, ஃபைட் இருந்தா பாட்டு நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க. இந்த படத்துல பாட்டெல்லாம் எப்படி இருக்கு?
ஆ பாட்டும் நல்லா இருக்கு, கிளைமேக்ஸும் நல்லா இருக்கு, எல்லாமே நல்லா இருக்கு.
உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
ஆ இதில் நானும் ஒரு சீன் வர ஓரமா.
ஸோ ரெண்டு பேர் கப் இந்த படத்துலையா?
ஆமா.
ஓ, வாழ்த்துக்கள்ங்க வாழ்த்துங்க. ரொம்ப நன்றி.
ஆ சரி.
Thank you for information sir. வணக்கம் சார், உங்க பேர் சொல்லுங்க.
வணக்கம் sir, வெற்றிவேல் சார்.
உங்க பேருமா? ஆ ஓகே சார். எந்த movie பார்த்துட்டு வரீங்க?
Election sir.
Election movie எப்படி சார் இருக்கு படம்?
படம் சூப்பர் சார், ஃபர்ஸ்ட் கிளாஸ்.
சார் எதை மையமா வச்சு இந்த படம் எடுத்திருக்காங்க?
உள்ளாட்சி தேர்தல் நம்ம வேலூர் மாவட்டத்தை வச்சு எடுத்திருக்காங்க.
ஓ, நம்ம வேலூர் மாவட்டத்தை வச்சு எடுத்திருக்காங்க.
எங்க ரொம்ப பிடிச்சிருக்கு.
படம் உங்களுக்கு பிடிச்சிருக்குங்களா?
எங்கள் தங்கச்சி வீட்டுக்கார் ஜெய்சங்கர் நடிச்சிருக்காரு, அதனால ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஓ அப்படியா? ஓகே, சூப்பர். ஸோ மற்றவங்களாம் எப்படி நடிச்சிருக்காங்க
எல்லாருமே நீங்களும் அருமையாக நடிச்சிருக்கீங்க. மற்ற நடிகர் நம்ம நம்ம வேலூர் குடியாத்தம் வேலூர் மாவட்ட நடிகர்கள் எல்லாம் நல்லா நடிச்சிருக்காங்க.
சார்? இதில் வந்து நிறைய ஆக்ஷன் இருக்குதா நான் படம் பார்த்தேன்.
ரொம்ப பெ
உங்களுக்கு எப்படி தோணுது சார்?
ஆக்ஷன் இருக்கு, ஆனால் இங்கே களத்துலேயும் ஆக்ஷன் இருக்கு உண்மையாகவே.
ஓகே ஓகே
அதனால நம்ம குடியாத்த களத்தோட வேலூர் மாவட்ட களத்தோட நடிகர் எல்லாருக்கும் என்னோட புரட்சிகர வாழ்த்துக்கள்.
சார், ஒரு படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்ஷன் நல்லா இருந்தால் பாடல் நல்லா இருக்காதுன்னு சொல்லுவாங்க.
கண்டிப்பாக
இந்த படத்தில் பாடல்லாம் எப்படி இருக்கு சார்?
எல்லா சுவாரஸ்யமும் இருக்குது. பாடல், காதல், ஆக்ஷன் எல்லாமே இருக்கு.
ஸோ படம் வந்து ஃபேமிலியாக பார்க்குற மாதிரி இருக்கா சார்?
கண்டிப்பாக ஃபேமிலியாக பார்க்கணும். இன்னும் தமிழ்நாடு முழுவதும் நல்லா எல்லா திரையரங்களும் வெற்றியாக அடையணும்.
வாழ்த்துக்கள் சார், ரொம்ப நன்றி சார்.
வாழ்த்துக்கள்.
Thank you very much. அம்மா ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். உங்கள் பேர் சொல்லுமா.
கண்டிப்பா.
அம்மா உங்கள் பேர்? உங்கள் பேருமா?
சரண்யா.
நீங்கள் இதே ஊர் தான் குடியாத்தம் இல்லையா? ஸோ இப்போ எந்த movie பார்த்துட்டு எல்லாம் வரீங்க?
Election movie
Election movie. படம் எப்படிமா இருக்கு?
நல்லா இருக்கு, குடும்பத்தோட பார்க்கலாம்.
படம் நல்லா இருக்கு. ஸோ ஹீரோ எப்படி நடிச்சிருக்காரு?
ஹீரோ நல்லா ட்ரை பண்ணியிருக்காரு.
உங்களுக்கு எந்த சீன் இதில் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது?
Class
final climax scene எப்படி இருக்கு? கிளைமேக்ஸ் சீன்லாம் ஓகே.
எதிர்பார்க்காத சீனாக இருந்தது.
படம் வந்து எந்த மையமாக வச்சு எடுத்திருக்காங்க சொல்லுங்க?
ஃபுல்லாக எலெக்ஷனோட இது பற்றி தான் எடுத்திருக்காங்க.
election. election பத்தி தெரியாதவங்க கூட இந்த படம் பார்த்தா election பத்தி தெரிஞ்சுக்கலாம்.
பின்னாடி என்ன நடக்குதுன்னு
கண்டிப்பா கண்டிப்பா. அப்போ உங்களுக்கு புரியுது, எளிமையா படம் வந்து புரியுது. படம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? ஃபேமிலியோட பாக்குற மாதிரி இருக்கா? ஓகே. படத்துல பாடல்லாம் எப்படிமா இருக்கு? ஓகே. நிறைய புதுமுகங்க இந்த படத்துல நடிச்சிருக்கதா கேள்விப்பட்டேன். அவங்களாம் எப்படி நடிச்சிருக்காங்க? நல்லா நடிச்சிருக்காங்க. ஓகேம்மா, thank you very மச்மா. அண்ணா அண்ணா வணக்கண்ணா வணக்கண்ணா. ஒரு நிமிஷம்ண்ணா. அண்ணா உங்க பேருண்ணா?
ரவி.
ரவி. எந்த ஊர்ண்ணா?
மகாதேவர்மலை.
மகாதேவ மலை தான். ஓ, நம்ம ஊர் தான் பக்கத்துல. அண்ணா நீங்க எந்த movie பார்த்துட்டு வரீங்க?
Election.
Election movie. படம் பிடிச்சிருக்கா?
சூப்பர்.
என்ன கதைண்ணா election மூவில?
எலெக்ஷனில் கோல்மால் பண்ணுறது இதெல்லாம் வந்து ரொம்ப சிறப்பாக பண்ணியிருக்கிறாங்க.
ஓ ஓ ஸோ election எப்படி நடக்குது, அடாவடித்தனமா நடக்குதா எப்படி நடக்குதான்றதை நீங்க வந்து விரிவாக பார்த்துட்டு வந்திருக்கீங்க.
ஆமாங்க, நல்லா தெ தெளிவாக புரியுது.
படம் உங்களுக்கு புரியுதுங்களா? படம் புரிஞ்சுது. ஹீரோ எப்படிண்ணா பண்ணியிருக்காரு?
சூப்பர்.
ஃபைட் சீன்லாம் இருக்கா படத்துல?
ஃபைட்டு பயங்கரமான ஃபைட்டு, நேச்சுரலான ஃபைட்டு மெத்தது.
அப்படியா? உங்களுக்கு இந்த படத்துல எந்த சீன் ரொம்ப ரொம்ப பிடிச்சது?
பெரும்பாலும் சொல்ல போனால் எழுபத்தஞ்சு பர்சன்டேஜ் நல்லாவே இருக்குது.
நல்லா இருக்கு. செவன்டி ஃபைவ் பர்சன்ட் நல்லாவே இருக்குங்க. பார்க்கலாம், ஃபேமிலியோட பார்க்கலாம். பாடல்கள் இந்த படத்துல நல்லா இருக்கா? பாடல்கள்லாம்
பாடல் வந்து கம்மியாக இருந்தாலும் ஆனால் சிறப்பான பாடலாக இருக்குது.
ஆ, குறைந்த பாடலா இருந்தாலும் அது சிறப்பாக இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க.
ஆமாம்,
படம் வந்து ஃபேமிலியா பார்க்குற மாதிரி இருக்காண்ணா?
எல்லாமே பார்க்கலாம். இது வந்து அந்த ஆபாசமான காட்சிகள் எதுவும் கிடையாது.
ஓகேண்ணா ஓகேண்ணா. எதுவும் கிடையாது, ஃபேமிலியா உட்காந்து பார்க்கலாம்.
பார்க்கலாம்,
ஒரு எலெக்ஷனை வந்து எப்படி நடத்துறாங்க அப்படின்றது இந்த படம் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கலாம்னு சொல்ல வரீங்க.
தெரிஞ்சுக்கலாம்.
ஓகேண்ணா, நன்றிண்ணா. Thank you so much. Sir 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 நில்லுங்க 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 நில்லுங்க. வணக்கம் வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
உங்க பேரு சார்?
பிரகாஷ்.
உங்க பேர் சார்?
அரசு.
அரசு. ஓகே சார், என்ன movie பார்த்துட்டு வரீங்க?
Election.
Election. Election எப்படி சார் இருக்கு உங்க பார்வையில்?
ஃபர்ஸ்ட் ஹாப்பு கொஞ்சம் ஸ்லோவாக தான் போகுது.
ஓ
செகண்ட் ஹாப்பு நல்லா போய் விறுவிறுப்பாக போகுது.
ஆ,
ஆனால் கொஞ்சம் காமெடி இருந்திருந்தா நல்லா இருந்திருக்கும்.
காமெடி இருந்தால் நல்லா இருக்குங்க.
ஆமாம்,
படம் வந்து எந்த கருவை மையமாக வச்சு எடுத்திருக்காங்க சார்?
எலெக்ஷனை வச்சு தான் எடுத்திருக்காங்க.
எலெக்ஷன் வச்சு எடுத்திருக்காங்க.
ஆமாம் ஆமாம், புரியுது, படம் புரியுது.
எம்பி எலெக்ஷனா? படம் உங்களுக்கு புரியுதுங்களா? ஆ.
காமெடி கொஞ்சம் இருந்திருக்கணும். ஆனால் நல்லா இருக்கு, பரவாயில்ல, ஒன் டைம் பார்க்கலாம்.
படம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வந்து ஆக்ஷன் இருக்குதா சொல்றாங்க. உங்களுக்கு எப்படி தோணுது?
ஆமாம், ஃபைட் ஃபுல் ஃபைட்டெல்லாம் நல்லா இருக்கு பார்க்கறதுக்கு, நல்லா இருக்கு.
ஃபைட் ஃபுல்லாக இருக்கு. எப்படி இருக்கு அந்த ஃபைட் சீன்லாம்? நல்லா இருக்கு. பாடல்கள்லாம்?
பாடல் எனக்கு பிடிச்சிருக்கு.
பாடல் உங்களுக்கு பிடிச்சிருக்கு.
ஆ, எனக்கு பிடிச்சிருக்கு.
படம் ஃபேமிலியாக பார்க்குற மாதிரி இருக்குங்களா?
ஆ, பார்க்கலாம், ஃபேமிலியே பார்க்கலாம்.
சார் நீங்க சொல்லுங்க, படம் உங்க பார்வையில் எப்படி இருக்கு?
படம் அருமையா இருக்குங்க.
ஓகே
படம் எல்லாருமே போய்- எல்லா ஃபேமிலியோட போய் பார்க்கலாம்.
ஓகே.
கொடுத்த காசுக்கு ஒத்துங்க.
நம்ம வேலூர் மாவட்டத்தை மையமாக வச்சு இந்த படம் எடுத்திருக்கிறதா சொல்றாங்க.
ஆமா ஆமா. ஆமாம், எல்லா இடமும் பார்த்த மாதிரி தான் இருக்கு.
உங்களுக்கு எல்லா இடமும் பார்த்த மாதிரி இருக்கா? ஃபைட் சீன்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குங்களா?
அருமையா இருக்கு.
சரி, உங்க ரெண்டு பேருக்குள்ள ஒவ்வொருத்தருக்கு ஒரு கேள்வி. உங்களுக்கு இந்த படத்துல எந்த சீன் ரொம்ப பிடிக்கும்?
எனக்கு கிளைமேக்ஸ் ஃபைட் பிடிச்சிருக்கு.
உங்களுக்கு கிளைமேக்ஸ் பத்தி ஏன் ஏன் அப்படி பிடிச்சிருக்கு?
ஆ, திருவிழாவில் ஃபைட் நடக்குது ரொம்ப, அதை எடுக்கணும்னா ரொம்ப கஷ்டம். அதை எடுத்திருக்காங்க, நல்லா முடிச்சிருக்காங்க.
ஓகே, அந்த சீன் உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு.
ஆ, ரொம்ப பிடிச்சிருக்காங்க.
சார் சார்கிட்ட கேட்டலாம்.
எனக்கும் அதே தான்.
உங்களுக்கு அதே தான். நிறைய பேர் நான் பேட்டி கேட்குற போது ஃபைனல் ஃபைட் நல்லா இருக்குன்னு தான் சொல்லியிருக்காங்க.
எனக்கு கிளைமேக்ஸ். ஆமாம் ஆமாம், ஃபைனல் ஃபைட்.
ஓகே, படம் ஃபேமிலியாக பார்க்குற மாதிரி இருக்கு.
ஆ, பார்க்கலாம், ஃபேமிலியே பார்க்கலாம்.
ஓகே சார், ரொம்ப நன்றி சார் இன்டர்வியூ கொடுத்தது.
சரி, ஓகே.
Thank you so much sir. ஒரு ஒரு நிமிஷம் சார், ஒரு நிமிஷம் சார்.
சொல்லுங்கள் சார்.
உங்கள் பேர்?
ஜமீர் அகமது சார்.
எந்த ஊர் சார் நீங்கள்?
நான் குடியாத்தம் தான் சார்.
ஓ, நீங்கள் குடியாத்துனா. சார் என்ன படம் பார்த்துட்டு வெளியே வரீங்க?
சார் electionmovie பார்த்துட்டு இருந்தேன் சார்.
electionmovie எப்படி சார் இருக்கு படம்?
ஆ, படம் ஓரளவுக்கு பரவாயில்ல சார்.
ஓகே.
ஃபுல்லாக election கதை தான் எடுத்துக்கிறாங்க.
ஆஹா,
படத்தில் வந்து கொஞ்சம் காமெடி வச்சுருந்தா நல்லா இருந்திருக்கும். ஃபஸ்ட் ஹாஃப் விட செகண்ட் ஹாஃப் நல்லா இருக்குது சார்.
ஓகே ஓகேங்க.
அது மட்டும் இல்லாமல் நம்ம குடியாத்தம் வேலூர் மாவட்டம் எல்லாமே நல்லா வச்சுக்கிறாங்க சார்.
ஓகே, படத்தில் உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச சீன்னா எது சொல்லுவீங்க சார்?
பொதுமக்கள் கிளைமேக்ஸ் சீன் சார் ரொம்ப பிடிச்சது சார்.
ஏன் சார் அது என்ன கிளைமேக்ஸில்?
சார் கிளைமேக்ஸ் சீன் வந்து ஃபைட் சூப்பராக செம்மையாக வச்சுக்கிறாங்க சார்.
ஓகே சார், படத்தில் பாடல்கள்லாம் எப்படி இருக்கு?
பாடல் வந்து ஒரு பாடல் நல்லா இருக்குது சார். இன்னொரு பாடல் அவ்வளோ சொல்ல முடியாது.
ஓகே சார், அப்படிங்களா?
படத்தில் இன்னும் கொஞ்சம் காமெடி வச்சுருந்தா நல்லா இருந்திருக்கும்.
காமெடி இருந்தால் எனக்கு நல்லா இருக்கா?
ஆ படம்
படம் எந்த எந்த கதையை மையமாக வச்சு இந்த படம் எடுத்திருக்காங்க சார்?
முழுக்க முழுக்க election கதையை வச்சு வச்சுக்கிறாங்க சார்.
ஓகே, உங்களுக்கு புரியுதுங்களா?
ஆ சார், படம் புரியுது சார்.
படம் புரியுது, ஃபேமிலியோட பார்க்குற மாதிரி இருக்குங்களா?
கண்டிப்பாக பார்க்கலாம் sir.
Okay sir, thank you sir, thank you.
அரசியல்லாம் பெரிய விஷயமாம்மா, இதெல்லாம் எனக்கு செட் ஆகுமா?
ராசு, உன்னை ஜெயிக்க வைக்க வேண்டியது என் பொறுப்பு.
ஒழுங்கா அம்மா சொல்றத கேளு. நம்ம குடும்பத்துக்கு அரசியல் ஒத்தே வராதுடா.
வாழ்க்கையில எல்லாருக்கும் செகண்ட் சான்ஸ் கிடைக்காது ராசு. இதை நம்ம மிஸ் பண்ணக்கூடாது.
கோயில் யானைனா எப்பயும் தலையாட்டின்னு தாங்கம்மா. அதுக்கு மதம் பிடிச்சதுன்னு வையே, ஒரு நாள் பாகனே தூக்கி போட்டு மெச்சு போடும்.
தலைவர் பதவின்றது வேற, அதுக்கு ஓணுங்கிற தகுதியும் தராதரமும் எங்களாண்டக்குது. உங்க அப்பா தொண்டை.
பார்ப்போம், இந்த வாட்டி தலைவர் பதவிக்கு மக்கள் தலைவர் மகனுக்கு சப்போர்ட் பண்றாங்களா தொண்டை மகனுக்கு சப்போர்ட் பண்றாங்களான்னு.
நிக்கிறேன், உங்களை எதிர்த்து நிக்கிறேன்.